ஒரு மனுஷன் காட்டு வழியாக வேட்டையாடுறதுக்கு போயிட்டுருக்கான். ஏதாவது விலங்குகள் தென்படுதான்னு அங்கேயும் இங்கே சுற்றி பார்த்துட்ருக்கான். சரி, நம்ம குறி பார்த்து அடிக்கலாம் அப்படின்னு உட்காந்து குறி பார்க்குறான். விலங்குகள்லாம் தென்படுது. ஆனால் எந்த விலங்கையும் அவன் சரியாகவே அடிக்கலை. அன்னைக்கு அவனுக்கு இரை கிடைக்கவே இல்லை. ஒரே வருத்தம், என்ன காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் குறி வைக்கிறோம், எந்த விலங்குமே நமக்கு கிடைக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இது நம்ம குருநாதர்கிட்ட போய் சொல்லணும்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்கிறான். குருநாதா, நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரியே அத்தனை வித்தையும் இறக்குனேன், ஆனால் ஒன்றுமே தட்டுப்படலையே, எந்த விலங்கையும் நான் வேட்டையாட முடியலையே, நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி தானே செஞ்சேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த குருநாதர் சொல்கிறாரு, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு உன் கூட காட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் கிளம்பி போகிறாங்க. அப்போ ரெண்டு பேர் போகும்போது, சரி நீ எப்படி பண்ணங்கிறத செஞ்சு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் சொல்கிறாரு. அவன் அந்த வில்லை எடுத்து வரிசையாக அம்புகளை விடுறான். பார்க்குற திசையெல்லாம் அம்பு விடுறான். அப்புறம் குறி வச்சு சில இடத்துல விடுறான், குறி வைக்காம சில இடத்துல விடுறான். அந்த மாதிரி வரிசையாக அம்புகள் போன உடனே அந்த மாஸ்டர் இதை பார்த்துட்டு, ஓ இப்படி தான் தினமும் வேட்டையாடிட்டு இருக்கியா, அப்போ எப்படி உனக்கு இரை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
மொத ஒரு விலங்கை பார்த்து இதுதான் நம்ம இலக்குன்னு குறிவை, அதை நோக்கி நீ அம்பு எய்தணும், அப்போ கண்டிப்பாக இரை கிடைக்கும். இதே போல தான் நம்ம வாழ்க்கையும். எந்த ஒரு குறிக்கோளும் இலக்கும் இல்லாமல் நம்ம போயிட்டே இருந்தோம்னா நமக்கு வெற்றிங்கிற இரை கிடைக்கவே கிடைக்காது. அதனால நீங்கள் இலக்கை நிர்ணயம் பண்ணுங்க. உங்கள் குறிக்கோள் சின்னதோ பெருசோ முதல்ல இலக்கை தீர்மானிச்சிடுங்க. நீங்கள் ஏற்கனவே தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா குறிக்கோள் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். Thank you.